மலேசியாவில் நடைபெற இருக்கும் சர்வதேச கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு இந்தியாவின் பெருமையை பறைசாற்றும் விதமாக பதக்கங்களை குவிக்க வேண்டும் என்று தஞ்சையில் நடைபெற்ற தமிழ்நாடு கராத்தே பெடரேஷன் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் மருங்குளத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் நேஷனல் கராத்தே பெடரேஷனில் பதிவு பெற்ற தமிழ்நாடு கராத்தே பெடரேஷனின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 28, 29 தேதிகளில் டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் தேர்ச்சி பெற்று வருகின்ற ஜூன் மாதம் 26 முதல் 30 வரை மலேசியாவில் நடைபெற உள்ள சர்வதேச கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. மேலும் சர்வதேச போட்டியில் இந்தியாவின் பெருமையை பறைசாற்றும் விதமாக தமிழ்நாட்டின் சார்பாக பதக்கங்களை குவிக்க வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. முன்னதாக இவ்விழாவில் கலந்து கொண்ட கராத்தே மாஸ்டர்களுக்கு கராத்தே போட்டி நடுவர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. தமிழ்நாடு கராத்தே பெடரேஷன் தலைவர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கராத்தே பெடரேஷன் பொறுப்பாளர்கள் வீரபாபு, வாசுதேவன், ராமமூர்த்தி, கேரளா கராத்தே பெடரேஷன் ரவி, இலங்கையில் இருந்து ஸ்டீபன் மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கராத்தே மாஸ்டர்கள் கலந்து கொண்டனர்.
Minister of Youth, Physical Federation of India, Government of India, எல்லா வாய்ப்புகளையும் இப்போ சாயில் ஒரு செலெக்ஷன் போயிருக்கு. அதில் அடுத்து ஜாயின் பண்ணுறது, அது நேஷனல், அதாவது ஒவ்வொரு அடுத்த லெவல் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு காலேஜ் லெவலில் கொண்டு போகிறது, சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லெவலில் அடுத்து கொண்டு வரது, இது ஒரு ஒன்று முத்து கட்டாயமாக்குறது, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம எடுத்து கையில் கொண்டு நம்ம முதல் முறையாக ஒரு ரெஃப்ரி செமினார், ஒரு மீட்டிங், எதுக்குமே ஒரு ரூபா நம்ம பைசா வாங்காம முதல் முறை நடத்தி வர்றவங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணணும். அடுத்தடுத்த லெவலுக்கு இந்த பெரிய லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும், மேட்சஸ் நடத்தி கொண்டு போகணும். இன்னும் வந்து சிறப்பாக மிஸ் பண்ணிட்டாங்க.
யாரு? சரி, அடுத்த கேள்வி. அட்டச்சி பாரப்போ யார் சொல்றது? சார், மேட்ச் தனியா சொல்லல. அதுக்கப்புறம் ஷோல்டர் கீழே இந்த ஷோல்டர் பிளேட் இருக்குல்ல, அதுக்கு கீழே இருக்கிற pelvis to the pelvis bone, இந்த அடிவயிறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருக்கக்கூடியது எல்லாமே டு the ரெண்டு இது. இது மட்டும் தான் ஸ்கோரிங் ஏரியாஸ் சொல்லியிருக்காங்க. எக்ஸப்ட் ஹேண்ட் கிடையாது, ஷோல்டர் கிடையாது. ஷோல்டர் பிளேட் இருக்கு. ஷோல்டர் பிளேட்னா இந்த முதுகுல இருக்கக்கூடிய இந்த பகுதி. Okay, above the collar bone, இது எல்லாமே scoring areas. Throat scoring area ஒரு அஞ்சு பேர் வாங்க. கவனிங்க, கவனிங்க. போய் போய் போய். உள்ள போலாம், உள்ள போயிட்டு வா.
இப்படி வரலாம், இப்படி பார்க்கலாம், மேட்சிங் நடக்குது, இப்படி பார்க்கலாம். நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஃபைட் பண்ணுங்க, இப்படி இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கக்கூடாது. இங்க வந்து உங்களுக்கு வியூவே தெரியாது, காம்படிட்டர் டிஸ்டர்ப் பண்ணுவீங்க. ஸோ லாங் வியூ.
ரெண்டாவது இவரை யாரை மறைக்க கூடாது, ஜட்ஜஸை மறைக்க கூடாது.
இங்க இருந்து பார்க்கலாம். தெரியலையா? ஃபைட் பண்ணுங்க, சும்மா ரவுண்ட் பண்ணுங்க. எந்த கையில வேணா சொல்லுங்க. ஃபைட் பண்ணுங்க. இங்க வந்து ஈஸியா இங்க வந்து பார்க்கலாம். இங்க.